பச்சையும் நீலத்தையும் பார்த்து பார்த்து சலித்து போன நாங்கள் சிவப்பு கட்சியினர் ஏதாவது செய்வார்களா என்ற அடிப்படையில் நாங்கள் கடைசியாக பிரதம மந்திரியை சந்திச்சோம். யாரு? கருணி அமரசூரி அவர்களை சந்திச்சு பேசுறேன், சிரிச்சு கொண்டு பேசினார். ஒரு கிழக்கு பல்கலைக்கழக கவுன்சில் இருக்கு, பேரவை இருக்குது. தேசிய மட்டப்படி அவர்கள் சிந்திக்கிறார்கள் என்றால் பெரும்பான்மை இனத்தவர்களா எல்லா இடத்திலையும் பெரும்பான்மையா இருக்கணும். இப்ப தென்பகுதியில் அப்படி பார்க்க போனோம் என்றால் அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு தமிழர்களை கூட அவர்கள் நியமிக்கவில்லை. அங்கு முழுக்க முழுக்க நூறு வீதம் சிங்களவர்கள். சத்தம் போட்டு இனவாதத்தை செய்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். இந்த புடையன் பாம்பு, இந்த நாக பாம்பெல்லாம் சீறி போட்டு கடிக்குமா? பலல பாம்பு என்ன செய்யுமானா நக்கி போட்டு போகுமா? ஆனா விஷம் அறியும். நாங்கள் ஆட்சி அமைப்பதற்காக யாரிடமும் பல்லு காட்டி தெரியக்கூடாது.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
ஐக்கிய தேசிய கட்சி அவர்களும் பயங்கரவாத தடை சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நிறைவேற்றி பயங்கரமான கொடுமையான ஆட்சியை செய்தார்கள். பட்டலந்தை சித்திரவதை முகாம் பற்றி இப்போது இப்போது இருக்கிற சிவப்பு கட்சியினர், ஜேவிபி கட்சியினர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சரி, எழுபத்தி ஏழு ஆண்டுகள் நாங்கள் பச்சை கட்சி நீல கட்சிகளின் ஆட்சிகளை பார்த்து ஏமாந்திருக்கின்றோம். அங்கு ஒரு ஒன்றுமே நடக்கவில்லை. சுருக்கமாக சொல்லுமானால் இந்த கிழக்கை அபகரிக்கின்ற விடயத்தில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். திருகோணமலையை அபகரித்திருக்கின்றார்கள், அம்பாறையை அபகரித்திருக்கின்றார்கள். எம்மை சிறுபான்மை இனத்திலும் சிறுபான்மையாக இந்த மண்ணில் மாற்றியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது எங்களுக்கு ஒரு புது கடைகள் போட்டால், புது ஹோட்டல் போட்டால் அந்த ஹோட்டல்களுக்குள்ள பூந்து சாப்பிட்டு பார்க்க வேணும், அல்லது புடவைகளை வாங்கி பார்க்க வேணும், மலிவா இருக்குதா அல்லது விலை கூட இருக்கின்றதா என்று ஒரு ஆசை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலிலும் நம்மவர்கள் புதுக்கடையை நாடி சென்றிருக்கின்றார்கள். புதிய கட்சி என்ற அடிப்படையில் நாங்கள் ஜேவிபி கட்சிக்கு வாக்களித்திருக்கின்றோம். ஏனென்றால் பச்சையும் நீலத்தையும் பார்த்து பார்த்து சலித்து போன நாங்கள் சிவப்பு கட்சியினர் ஏதாவது செய்வார்களா என்ற அடிப்படையில் வாக்களித்திருக்கின்றோம். பாராளுமன்ற தேர்தலிலும் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை விட அதிகமான பெரும்பான்மையை கொடுத்திருக்கிறார்கள். நாங்களும் கொடுத்திருக்கலாம். ஆனால் இந்த ஆறு மாத காலத்திற்குள் அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் அறிவியல் பூர்வமாக பார்க்கின்றோம். ஏதாவது நம்பிக்கை தரக்கூடிய செயல்பாடுகளை செய்திருக்கின்றார்களா? ஒரு தமிழரை கூட, ஒரு தமிழ் பேசுகின்றவரை கூட அவர்கள் நியமிக்கவில்லை என்றால் அவர்களுடைய எண்ணம், சிந்தனை, மனப்பாங்கு எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது உண்மையான விடயங்களை மட்டும்தான் பேசுகின்றேன். ஏச்சு போட்டி வைத்திருக்கின்றார்கள். அந்த மூன்று பேர்லையும் ஆறு கூடுதலாக இந்த தமிழரசு கட்சிக்கு ஏசுவது. உங்களுக்கு அவர்களை பற்றி தெரியும். அம்பாறை மாவட்டத்தில் வந்து கிழக்கை மீட்க வந்தவர்கள் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரே ஒரு பிரதிநிதித்துவத்தை அதாவுல்லாவுக்கு கொடுத்து விட்டு சென்று பிறகு ஒரு கட்டத்தில் பேசுகிறார், தமிழரசு கட்சியை நான் தோற்கடித்து விட்டு போட்டு வந்திருக்கின்றேன். அதன் பின்னர் அவர் இங்கே வரவில்லை. இப்போது நிறைவரியில் குறைவான கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அவரை பற்றி பேசுவது எங்களுக்கு நாகரிகம் இல்லை. நாகரிகம் அற்றவர்களோடு நாங்கள் பேச வெளிக்கிட்டால் அவர்கள் நாகரிகமற்ற விடயங்களைத்தான் தருவார்கள். இவர்கள் யாருன்றது மக்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னதுக்கு இதுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்பார்கள். அதிலிருந்து சிலர் கேட்பார்கள், என்னவெல்லாம் பேசுகிறார்கள், நீங்கள் மட்டும் பேசாமல் இருக்கிறீர்கள். இந்த ரெண்டுக்கும் இடையில நாங்கள் ச ஒரு சராசரியாக பேச வேண்டியவர்களாக இருக்கின்றமே ஒழிய எங்களுக்கும் பேசவும் தெரியும், ஏசவும் தெரியும். ஆனால் ஏசினால் தமிழரசு கட்சியின் பழக்கம், பண்பாடு, நாகரிகம் கெட்டு போய்விடும். நாங்கள் தான் மற்ற கட்சிகளுக்கு நாகரிகத்தை கற்பித்து கொடுக்கின்ற கட்சியாக இருக்க முடியும். அதனால் நாங்கள் தவறாக பேச முடியாது, அவர்கள் பேசலாம். ஏன்னா அவர்களுக்கு இன்று ஒரு கட்சி, நாளை ஒரு கட்சி, இன்று ஒரு இயக்கம், நாளை ஒரு இயக்கம். அவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் அரசியல் செய்கின்றவர்கள். அதாவது குறிப்பிட்ட அவர்களுக்கு பின்னுக்கு ஒரு பிரிவினர் இருக்கின்றார்கள். அவர்கள் நிச்சயமா பேரினவாதத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் தான் அங்கு இருக்கின்றார்கள். அவர்கள் நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ற விதத்தில் ஒன்றாக சேர்த்து விடுவார்கள். சில சந்தர்ப்பங்களில் சில சந்தர்ப்பங்களில் துண்டுகளாக வெட்டி விடுவார்கள். வெட்டி வெட்டுவதும் பிரிப்பதும் ஒட்டுவதும் ஒப்பந்தம் செய்வதும் பேரினவாதிகளின் சிந்தனை எண்ணம். அந்த அடிப்படையில் தான் இன்று ஒரு கூட்டணியை அமைத்து தமிழ் மக்களின் வாக்குகளை சிதறடித்து பேரினவாதிகளை மகிழ்ச்சி அடைய செய்வதற்காக கூட்டணிகளை அமைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக ஒப்பந்த அடிப்படையில் கொடுக்க வேண்டியதை கொடுத்து அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து அதை செய்திருப்பார்கள். ஆகவே இவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சில கருத்துக்களை சொல்ல வேண்டி இருக்கின்றது. நான் இந்த கிளீன் sri lanka வை பற்றி சொன்னேன். பதினெட்டு பேர்ல பதினெட்டு பேரும் சுத்தமான சிங்கள பௌத்தர்களாக இருக்கின்றார்கள் என்றால் இந்த நாடு ஒரு பல்லினத்தன்மையான நாடு, பன்முக சமூகத்தை கொண்ட நாடு, பல மதங்களை பின்பற்றுகின்ற நாடு, பல கலாச்சாரங்களை பின்பற்றுகின்ற நாடு என்பதற்கு கிளீன் sri lanka என்கின்ற அந்த குழு ஒரு உதாரணமாக அமையவில்லை. நூற்றுக்கு நூறு வீதம் அங்கு சிங்கள பிரதிநிதிகள் காணப்படுகின்றார்கள். அப்படி என்றால் மஹிந்தவின் ஆட்சியை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் தொல்லியல் ஆணைக்குழு ஒன்றை அமைத்தார்கள். அதில் பதினாறு உறுப்பினர்கள் இருந்தார்கள். பதினாறு உறுப்பினர்களில் பிக்குகள் இருந்தார்கள், ஓய்வு பெற்ற படை அதிகாரிகள் இருந்தார்கள். அப்படி என்றால் இந்த மஹிந்தவின் கட்சியில் அமைக்கப்பட்ட தொல்லியல் ஆணைக்குழுவும் இப்போது தேசிய மக்கள் சக்தியால் அமைக்கப்பட்ட கிளீன் sri lanka அந்த குழுவும் கிட்டத்தட்ட சமமாக இருக்குது என்றால் இவர்களுடைய சிந்தனையும் சமமாக போகின்றதாக என்று நாங்கள் சிந்திக்கின்றோம். இன்னும் ஒரு குழு ஒன்று அமைத்தார்கள். பரீட்சைகள், நேர்முக பரீட்சைகளை மேற்பார்வை செய்கின்ற ஒரு குழு. அதில் ஏழு பேரை நியமித்தார்கள். அந்த ஏழு பேரில் ஆறு சிங்களவர்கள், ஒரு முஸ்லீம். அதிலும் தமிழர்களை அவர்கள் சேர்த்துக் கொள்ளவில்லை. மறு கிழக்கு பல்கலைக்கழகம் டாக்டர் சொன்ன ஒரு விஷயம், அதுக்காக அவர் கூட குரல் கொடுத்தவர். நாங்கள் கடைசியாக பிரதம மந்திரியை சந்திச்சோம்.
யாரு கருணி அமரசூரி அவர்களை சந்திச்சு பேசுறேன், சிரிச்சு கொண்டு பேசினார். ஒரு கிழக்கு பல்கலைக்கழக கவுன்சில் இருக்குது, பேரவை இருக்குது. அந்த பேரவையில் ஐந்து பதினைந்து உறுப்பினர்களை நியமிக்கின்ற போது கடந்த காலத்துல ஒன்பது தமிழர்கள், நாலு முஸ்லிம்கள், ரெண்டு சிங்களவர்கள், இதுதான் அந்த பிரதித்துவம் இருந்தது. இப்போது அந்த பிரதித்துவம் ஒன்பதாக இருந்த தமிழர் பிரதித்துவம் ஐந்தாக குறைந்திருக்கின்றது, நான்கை குறைத்து விட்டார்கள். சிங்களவர் பிரதித்துவம் இரண்டாக இருந்தது, ஏழாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இப்ப இருக்கிறதுன்னு பார்த்தால் ஏழு சிங்களவர்கள், அஞ்சு தமிழர்கள், மூன்று முஸ்லீம்கள். ஆகவே வடக்கு கிழக்கில் எங்களுக்கென்று இருக்கின்ற வட மாகாணத்தில் இருக்கிற யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், கிழக்கில் இருக்கிறது கிழக்கு பல்கலைக்கழகம் வந்தார் முறையில் இருக்கிறது. அதிலும் கூட கை வைத்து விட்டார்கள். நாங்கள் கேட்டபோது சொன்னார்கள், என்ன அவ சொன்ன அந்த மொழிபெயர்ப்பை சொல்றேன், அவ சொல்லியிருக்கிறா என்னண்டா, இது தேசிய மட்ட பல்கலைக்கழகங்களா இருக்கிறபடியால் தேசிய மட்டப்படி அவர்கள் சிந்திக்கிறார்கள் என்றால் பெரும்பான்மை இனத்தவர்களா எல்லா இடத்திலையும் பெரும்பான்மையா இருக்கணும். இப்ப தென்பகுதியில் அப்படி பார்க்க போனோம் என்றால் அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு தமிழர்களை கூட அவர்கள் நியமிக்கவில்லை. அங்கு முழுக்க முழுக்க நூறு வீதம் சிங்களவர்கள். அப்ப தேசிய மட்டத்தில் இருக்க இன விகிதாசாரத்தை கூட அடிப்படையாக கொண்டு நியமிக்கிறதுக்கு அவர்கள் விரும்பவில்லை. ஆகவே சத்தம் போட்டு இனவாதத்தை செய்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். இந்த புடையன் பாம்பு, இந்த நாக பாம்பெல்லாம் சீறி போட்டு கடிக்குமா, வளல பாம்பு என்ன செய்யுமானா நக்கி போட்டு போகுமா, ஆனா விஷம் அறியுமா. ஆக எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது, இன்னும் நாங்கள் முழுமையாக சந்தேகப்பட நினைக்கவில்லை. ஒரு சந்தேகம் இருக்கின்றது, இது வளலை பாம்புகளோ என்று நினைக்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே சில பாடங்களை எங்களுக்கு படிப்பித்து விட்டார்கள். நாங்கள் கற்றுக்கொண்டோமா என்பதுதான் முக்கியமானது. கற்றுக்கொண்டிருக்கின்ற போதுதான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலும் வருகிறது. இப்போது சிலாக்களுக்கு அந்த புது கடைக்குள்ள போகணும், புது ஹோட்டலுக்குள்ள போகணும், கொஞ்சம் சிவப்பு உடுப்பை போட்டு பார்க்கணும், வடிவா இருக்கணும், நீலத்தை போட்டு களைச்சி போட்டு களைச்சி போயிட்டோம், பச்சையை போட்டு களைச்சி போயிட்டோம், இது ஒரு சிவப்பு உடுப்பை போட்டு கொஞ்சம் நடந்து பார்ப்பான்னு பார்க்கிறார்கள். ரெண்டு தடவை போட்டு பார்த்துட்டோம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டு பார்த்தோம், ஃபெயிலியர். அடுத்ததாக என்ன சொல்லுச்சுன்னா பாராளுமன்ற தேர்தலையும் போட்டு பார்த்தோம். நாங்கள் ஆட்சி அமைப்பதற்காக யாரிடமும் பல்லு காட்டி தெரியக்கூடாது. ஆகவே சகல மக்களும் ஒன்றாக ஒற்றுமையாக இருந்து, இப்போ ஒரு தேர்தல் வருதுன்னு சொன்னால் பணம் வரும், பானம் வரும், பானத்துல உருண்டையும் வரும், சப்பட்டையும் வரும். உருண்டை சப்பட்டை எல்லாம் நம்மளை மாற்றி அமைக்கிறது. கடைசி நேரத்தில் பார்த்தா இந்த கூட்டணி என்று அமைத்திருக்கின்றார்கள், லொரி லொரியாக வரும், பறித்து கொண்டே இருப்பார்கள். அந்த நேரத்தில் அந்த வாக்கை திருடி விட்டார்கள் என்றால் ஐந்து வருஷத்துக்கு பிறகு திருப்பி வருவாங்க திருடுறது.